கூட இந்த மூன்று பேரை பொறுத்த வரைக்கும் சுருங்கிவிட்டது அந்த அளவுக்கு அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளானா கூட கொள்கையில் உறுதியா இருந்தாங்க நீ என்ன பேசாட்டி போற அங்கிட்டு போய் சேர்ந்துக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டு என்ன செய்யல மூன்று பேருமே எடுக்கவில்லை நம்ம மேல தப்பு இருக்கிறது நம்ம போயிருக்க வேண்டும் இந்த மாதிரி சூழ்நிலை அழைத்த நேரத்தில் நெருக்கடியான கட்டத்தில் நம்ம போகாமல் இருந்த நம்ம மேல தப்பு தான் அது கொடுத்த தண்டனை சரிதான் என்று அவர்கள் நினைத்திருந்த காரணத்தினால அவங்க என்ன செய்யல வேற வேற பக்கங்கள்லாம் பேசினாங்கன்னு சொல்றாரு காபிபுல் மாலிக்கு சொல்றாரு பக்கத்தில் உள்ள ரோமாபுரி சக்கரவர்த்திகள் எல்லாம் எனக்கு தூது அனுப்பினார்கள் முகமதிடமிருந்து ஒரு ஆளை கலட்டி விட்டோம்னு சொன்னா அந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சியை நிப்பாட்டி வரலாம் என்றெல்லாம் பேரமெல்லாம் பேசினார்கள் நாங்கள் உறுதியாக நின்றோம் அந்த பள்ளிகளுக்கு சென்றோம் அங்கதான் போய் தொழுவோம் ரசூல்லா முன்னாடி போய் என்ன செய்வோம் மூத்த காட்டுற மாதிரி நிற்போம் ஏதாவது பேசுறாங்களா சிரிக்கிறாங்களா என்று பார்ப்போம் இப்படியே எங்களுடைய காலம் ஐம்பது நாள் கடந்த பிறகு அல்ல என்ன செய்யறான் அல்லாவே மன்ன அல்லாவுடைய தூதரோடு போருக்கு செல்லாமல் பின்தங்கி இருந்து இந்த இந்த பேர் பேரை மன்னித்து விட்டான் என்று குரான் இந்த மூன்று பேருடைய மன்னிப்புக்கான வசனம் இறங்கிய பிறகுதான் அவங்களுக்கு என்ன இருக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கிறது நம்ம சரியான ஒரு நிம்மதி அடைந்தவர்களாக மாறினார்கள் அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாரு எல்லா சொத்தையும் எந்த சொத்துனால் போருக்கு போக முடியாம போச்சோ அனைத்தையும் தான தர்மமாக செய்து விட்டார் என்பது அது விஷயம் இந்த சொத்துனால இதுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த ஒரு காரியத்தை செஞ்சுட்டோம் என்று அந்த சொத்துக்களை நினைஞ்சாரு அல்லாவுடைய பாதுகாப்பு அர்ப்பணித்த எதுக்கு நம்ம சொல்றோம் ஒரு தவறான ஒரு காரியம் செய்து விட்டார் என்பதற்காக வேண்டி அல்லாவுடைய கோபம் வந்து பேசவே கூடாது சலாம் கூட சொல்லக்கூடாதுங்கிற என்ற வகையில எல்லாம் புறக்கணித்து இருக்கிறார்கள் மார்க்க காரணத்திற்காக தீனுக்காக வேண்டி நெருக்கடியான கட்டத்தில் செய்ய வேண்டிய பணியை ஒருத்தர் செய்யலை என்பதற்காக வேண்டி நம்ம வந்து ஒரு கோபத்தையும் வெறுப்பையும் காட்டினோமே ஆனால் அதுக்கு இந்த மூணு நாளுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது அது வந்து மார்க்கத்தில் அது அனுமதிக்கப்பட்டது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இது மார்க்கத்துக்காக அல்லாவுக்காக வேண்டி சிலரை வெறுக்கலாம் கொள்ளலாம் அதே போல சொந்தக்காரங்களா இருக்காங்க சொல்லி இருக்கிறோம் சென்ற வாரம் கூட அவங்களை வந்து மார்க்க நோக்கத்திற்காக என்ன செய்யலாம் பகைத்துக் கொள்ளலாம் சொந்தத்தை கவனிக்கணுங்கிற உறவா இருக்கணுங்கிறதுக்கு அது முரணா வராது என்பதையும் பார்த்தோம் இந்த உறவினர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுல அறிந்து கொள்ள வேண்டிய இன்னும் பல விஷயங்கள் நமக்கு இருக்கின்றன சொந்த பந்தங்களை பேணுவதை பொறுத்தவரை அவங்க தவறான கொள்கையில ஒருத்தவங்க இருந்தா கூட அந்த கொள்கையை நம்ம எதிர்க்கணும் அந்த கொள்கைக்காக அவங்களை வெறுக்கணும் அந்த கொள்கையில நம்ம வளைந்து கொடுக்க கூடாது அவங்களோட சமரசம் பண்ணவும் கூடாது அதே நேரத்துல சொந்த உண்டு ஒன்னு இருக்கத்தான செய்து அதற்காக செய்யற விஷயங்களை கஷ்டப்படுறாரா சாப்பாடு சிரமப்படுறாரா அவருடைய கொள்கை எதிர்த்து கொண்டா கூட அவருக்கு தேவையானதை கொடுத்துடணும் ஒரு அண்ணனோ தம்பியோ தாப்பனோ தாயோ பிள்ளையோ அவங்க வந்து கொள்கைக்கு ரொம்ப எதிரியா இருக்கிறாங்க எந்த வகையிலும் சத்தியத்துக்கு எதிராக இருக்கிறாங்க சாப்பாட்டுக்கு தெரியுது அது நம்ம சொந்தத்தை நம்ம கடமை அந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு வந்து செய்யக்கூடாது சொந்தங்களை பகைக்கிறவங்க பேர்ல உறவுகளை கட் பண்ணிக்கிட்டு நெருக்கத்தை கட் பண்ணிக்கிட்டு இருக்கலாமே தவிர உபகாரங்களை கட் பண்ணிடக்கூடாது மனிதருங்கிற முறையில கொடுக்க வேண்டிய உபகாரம் இருக்குது இல்லையா அதை கட் பண்ணக்கூடாது ஏன் இந்த சொந்தம் என்பது வந்து நமக்கு நமக்கு அண்ணனா வரணும் நம்மள முடிவு பண்ணி அண்ணனா இவருதான் தம்பியா வரணும் நம்மள முடிவு பண்ணணும் தான் பாப்பா வரணும் இவருதான் மவனா வரணும்னு நம்மளா முடிவு பண்றோம் இவங்க தான் அம்மா வரணும் இவங்கதான் பிள்ளையா வரணும் நம்மளா முடிவு பண்றோம் அல்ல வந்து இப்படி ஏற்படுத்தினோம் இவருக்கு இவர் அண்ணன் இவருக்கு இவர் தம்பி இவருக்கு அம்மா இவரு எல்லாம் நம்மளா உண்டாக்கி கொண்டது இல்ல அல்லாத ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது அதை வெட்டி ஏறி நமக்கு ரைட்டு கிடையாது அவர் எவரா இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட கொடியவரா இருந்தாலும் சரி அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர் அண்ணன் நமக்கு ஆகுறாருன்னா என்ன இருக்கும் அந்த தாய் வையத்துல நம்மளவரும் பிறக்கிறோம் அல்ல பிறக்க வைக்கிறான் உங்க ரெண்டு பேருக்கு ரத்த சம்பந்தம் இருக்கு நல்லா ஆக்குகிறான் அல்லாஹ் அந்த மாதிரி உறவுகளை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது பெரிய தவறுகள் தீமைகள் அவங்கள்ட்ட இருந்தாலும் அவங்களுடைய கல்யாணங்கள் காட்சிகள் மற்ற விஷயங்கள் மார்க்கத்துக்கு முரணாக இருந்தால் புறக்கணிக்கலாமே தவிர அவங்களுக்கு செய்யற உதவி ஆஸ்பத்திரியில் கிடக்கிறாரு என்னோட தொலைஞ்சு போறாங்க உற்ற முடியாது உங்க கொள்கைக்கு எதிரானவராக இருந்தாலும் சரி தௌஹீதுக்கு இருந்தாலும் சரி அவருக்கு சொந்தங்கிற வகையில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள்ல உதவிகள்ல எந்த விதமான குறைபாடையும் வைத்துவிடக்கூடாது என்பதை மார்க்க நமக்கு தெளிவாக சொல்கிறது அல்லாஹ் குரானு சொல்லி காட்டுகிறான் ஜாகதாக்க அலா அந் துஸ்ரீ கபி மாலை சில கபி எல்முன் பலா துதே ஹகுமா ஒசாஹிப் உகுமா வித்துன் யா மாரூபா உன்னுடைய பெற்றோர்கள் தாய் தந்தையர்கள் எனக்கு இணை கற்பிக்குமாறு உன்னை கட்டாயப்படுத்தினால் அப்ப கட்டாயப்படுத்துனாங்க யார் தாயின் தந்தையரும் அல்லாஹுக்கு இணை கற்பிக்குமாறு நம்மளை கட்டாயப்படுத்துறாங்கன்றாலையே கொடுமையான எதிரிகளா இருக்காங்க விளங்குது அல்ல விஷயத்துல மார்க்க விஷயத்துல அவங்க அல்லாவுக்கு இணை வைக்கிற விஷயம் வேற அவங்க அல்லாவுக்கு இணை வைக்கிறதோட நீனும் இணை வச்சுதான் ஆகணும் நீனும் வந்து இந்த மாதிரி நாஞ்சீர மாதிரி செஞ்சு ஆகணும் என்று உன்னுடைய தாயும் தந்தையும் வற்புறுத்துவார்களே ஆனால் பொலா துத்தேகுமா அந்த ரெண்டு பேர் சொல்லி கேட்காதே அல்ல என்ன சொல்றான் தாய் ரெண்டு சொல்ல கேட்காதே அதே நேரத்தில் ஓ சாஹிபுமா பித்யா மாரூஃபா துன்யாவுடைய விஷயங்கள்ல உலக விஷயங்கள்ல அழகான முறையில் அவர்களோடு கொள் உலக விஷயங்கள்ல அவங்களுக்கு அழகான தோழனாக தோழமையோடு நடந்து கொள் என்று ரெண்டும் இணைச்செல்லாம் சொல்றான் அதாவது உன்னுடைய பெற்றோர்கள் வந்து அல்லாவுக்கு இணை கற்பிக்க சொல்லி என்ன வற்புறுத்தினால் கொடியவர்கள் தான் கொள்கையில் கெட்டவர்கள் தான் அந்த மாதிரி இருந்தால் கூட துன்யாவில் நீ அவங்களுக்கு செய்யற வேண்டிய கடமை இருக்குத அந்த மாதிரி விஷயங்களை நீ விட முடியுமா என்றால் அதை விட கூடாது சிரிக்கிறது சந்தோஷமா இருக்கிறது அவங்களுடைய சிரமமான கஷ்டமான நேரங்கள் வறுமை நோய் போன்ற ஒரு தேவை என்று வந்துவிட்டது என்று சொன்னால் நம்மளே அவங்கள அல்லாதான் ஒரு ரத்த பந்தம் ஆக்கி இருக்கிறான் அல்லாது தான் பின்னி பிணைகிற மாதிரியான உறவை தந்திருக்கிறான் அதனால அதை முடித்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளில் ஒரு குறையும் செய்து விடக்கூடாது இது வந்து மார்க்கத்துல முக்கியமான ஒரு கடமை அல்லாஹூட குரான் பொழுது பல வசனங்கள்ல நமக்கு ரொம்ப வலியுறுத்தி சொல்லுகிறான் எப்படி சொல்றான் இத்தகுள்ளாக அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லது உணவிகி எந்த அல்லாவை முன்னிறுத்தி நீங்கள் கோரிக்கை வைப்பீர்களோ பிரார்த்தனை செய்வீர்களோ அந்த அல்லாவுக்கும் வஞ்சிக் கொள்ளுங்கள் உறவினர்கள் வஞ்சிக் கொள்ளுங்கள் இந்த உறவினர்கள் விஷயத்தை அல்லாவுக்கு அஞ்சு சொல்ற அல்லா என்ன செய்யறான் சொந்த பந்தங்கள் விஷயத்தில நீங்கள் அல்லா அஞ்சு கொள்ள வேண்டும் என்று அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அல்லாஹ் சொல்லி சொந்த பந்தங்கள் விஷயத்துல நம்ம ஒழுங்கா நடக்கலை என்று சொன்னால் அல்லாஹுடைய பெரும் கோபத்திற்கு உள்ளாக வேண்டிய நிலை வந்துடும் நபிகள் நாயகம் சரளாலேசனம் சொன்னாங்க லா எதுகுற ஜன்னத்தை காட்டி உன் சொந்தங்களை வெட்டி முடிக்கக்கூடிய எவனா இருந்தாலும் அவன் சொர்க்கத்தில் பிரவேசிக்க மாட்டான் சொந்தங்களை முறிக்கிறவன் யாரா இருந்தாலும் சொர்க்கத்துக்கே போக முடியாது என்கிற அளவுக்கு அது பெரும் பாவமாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது இன்னொரு தடவை நபிகள் நாயகம் சொன்னார்கள் ஒரு அடியா இன்னும் ஹமீசின் ஆதமுடைய மக்களுடைய எல்லா அமல்களும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கிழமையும் அல்லாவிடத்தில் எடுத்துக்காட்டப்படுகிறது எல்லாம் ஒவ்வொரு செகண்டும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான் அதுபோக வாரம் வாரம் வர்றது மாதம் மாதம் வர்ற மாதிரி வருஷம் வருஷம் எடுத்து காட்டுற மாதிரி எல்லாம் போல உறுப்பிரிவுகளையும் வைத்திருக்கிறான் அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் என்ன செய்யப்படும் மனிதர்களுடைய நல்ல கெட்டடங்கள் எல்லாம் எல்லா விடத்துல எடுத்துக்காட்டப்படுகிறது சும்மா அதாவது ஒவ்வொரு வியாழன் என்று சொன்னால் வெள்ளி இரவு இந்த வியாழன் என்று சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க வெள்ளி இரவுங்கிறது சேர்த்து சொல்றாங்க இது இன்னொரு செய்தியில் அடங்கி வியாழனுக்கு பிந்தி வரக்கூடியது வியாழன் இரவு அல்ல வெள்ளி இரவு தான் வழங்குகிறது அது நாள் எப்ப ஆரம்பிக்குதுங்கிறாங்கல்ல அது கூட இதுல ஒரு பதில் இருக்கிறது வியாழக்கிழமை அல்ல எடுத்து காட்டுறான் எப்ப எடுத்து காட்டுறான் வியாழன் அன்று வெள்ளி இரவு அது மாதிரி அப்ப வியாழனுக்கு பகலுக்கு பிறகு வரக்கூடியது என்ன கிழமை அது வெள்ளி தான் வருமே தவிர வியாழனுக்கு பிறகு வியாழன் வராது சில பேர் என்ன சொல்லிட்டு இருப்பாங்க பகல் தான் பஸ்ட் இப்ப வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையா வரக்கூடியது வெள்ளிக்கிழமை ராத்திரி பகல் தான் ஒரு நாளுடைய துவக்கம் என்று தப்பா சொல்லுவார்கள் ஆதமுடைய மக்களுடைய ஒவ்வொரு அமல்களும் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதாவது வெள்ளிக்கிழமை எடுத்துக்காட்டப்படுகிறது அப்போ அமலு காத்தி உரமின் சொந்தக்காரங்களை வெட்டி முடிச்சா பாருங்க அவனுடைய அமல் மட்டும் ஒப்புக்கொள்ளப்படுவது கிடையாது போட்டுருங்க இவன் நிறைய அமல் எல்லாம் செஞ்சிருக்கான் ஆனா சொந்தக்காரங்களை பகைச்சிட்டு இருக்கான் இந்த அமலை கணக்கில் எடுத்துக்கிறாதீங்க அப்ப சொந்தக்காரங்களை நம்ம பகைத்து வெறுத்து வெட்டி முறித்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய அமல்களுக்கு என்ன இல்லாம போயிரு மதிப்பு போய்விடும் நபிகள் நாயகம் செல்லா செல்ல சொன்னாங்க லாயசாலு யுஸ்தாபு அவதி ஒரு அடியான் செய்யக்கூடிய எந்த துவாவாக இருந்தாலும் அவனுக்கு ஏற்றுக் கொண்டே தான் இருக்குமா நம்ம அல்லாட்ட கஞ்சி கேட்கும் போது அடியானுடைய துவாவை அல்ல மறக்க மாட்டான் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கும் எதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கேட்டால் மாலம் ஏதாவது இசுமின் அவ் கத்திய திரகமின் பாவமான விஷயத்தை அவன் பிரார்த்திக்காத வரை பாவத்து போய் கேட்டக்கூட அல்லாட்ட அல்லாட்ட போய் லாட்டு சீட்டில் எனக்கு ஒரு லட்சம் ரூபா அவ்வளவு வயது கேட்டா அதை ஏற்றுக்கிறவானா அவ் பாவமான காரியங்களை கொண்டு பிரார்த்திக்காத வரைக்கும் அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் அவ் கத்திய திரகமின் சொந்தங்களை வெட்டி முறிக்கிறது சம்பந்தமாக பிரார்த்திக்காத வரைக்கும் அவருடைய துவா வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் சொந்தங்களை முறித்து டாபிக் வறுமையானால் அது நம்முடைய துவாக்கள் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்வதற்கும் தடையாக அமைகிறது என்பதை இந்த நவி மொழி மூலமாக நம்ம பார்க்கிறோம் அதனால சொந்த பந்தங்களை அனுசரிக்கிற விஷயத்துல ரொம்பவும் கவனமாகவும் பொறுப்போடு நம்முடைய இதை அமைத்துக் கொள்ள வேண்டும் நபிகள் நாயகம் சரல்லாஹெல்லம் அவர்கள் துவக்கத்துல அந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது அவங்களுடைய அதுக்கு முன்னாடி அவங்களுடைய கேரக்டரும் ஆரம்பத்தில் இஸ்லாத்து எடுத்து சொன்னாங்களே அப்ப உள்ள போதனைகள் எடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான அஞ்சாறு விஷயம் தான் சொன்னாங்க ஸ்டார்டிங்ல வந்து எல்லா சட்டமும் வரல இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்தில் இணைய எதிர்ப்பிக்காதீங்க அதை பத்தி சொன்னாங்க அது தொழுக நோம்பு சட்டம் ஒண்ணுமே வர கிடையாது அப்புறம் என்ன சொன்னாங்க சுயமரியாதோட இருங்க அதை பத்தி சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னாங்க சொந்தக்காரங்களை அனுசரிங்க அதான் ஆரம்பத்தில் தௌஹீதோட சேர்த்து வகையெல்லாம் அதிகம் வகையெல்லாம் அதிகமாக வராத காலகட்டத்தில் நபிகள் நாயகம் செரலாலே செல்லம் செய்த அடிப்படையான போதனைகள் எவ்வளோ அடங்கியிருக்கிறது ஒவ்வொரும் நீங்கள் சொந்தங்களை பகைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க சொந்தக்காரங்களை நீங்கள் பகைச்சிடக்கூடாது சொந்தக்காரங்களை வெட்டி ஒட்டி வாழ வேண்டும் சுயம் மரியாதையோடு வாழ வேண்டும் அல்லாஹ் மட்டும் வணங்க வேண்டும் அல்லாஹ் ஒருத்தனை தவிர யாரும் வணங்கக்கூடாது என்று நாலு இன்று விஷயங்கள் சொன்ன காலகட்டத்திலேயே எதை பற்றியும் சொல்லுகிறார்கள் நபி சொல்லா அலிசம் சொந்த பண்டங்களை பற்றி சொல்கிறார்கள் ஏன் அதுக்கு முன்னாடி கூட அவங்க அப்படி தான் இருந்தாங்க இந்த ஹீரா குகையில ஜிபிரி அலி இஸ்லாம் அவர்களை பார்த்து விட்டு பயப்படுறாங்க அவர் இக்கரண்டு ஓதுகிறாரு நம்ம தூதராக்கணும் அவன் சொன்னா கூட ரசூல் செல்லா அலிசல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை வரல ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல இறைவன் வந்து ஒரு தூதரை நியமிப்பான் ஜிபிரியில் வருவாரு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு புதுசு அதுக்கு முந்தைய அவங்க கேள்விப்பட்டதும் கிடையாது அதனால என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நம்மள ஏதோ ஒரு தீய சக்தி பயமுறுத்திருக்கு நம்ம எதையோ பார்த்துட்டு பயந்துட்டோம் வகி வந்திருக்கு இக்கிறான்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்திருக்கு ஆனா வந்தது வகிதான் என்று அவங்களுக்கு துவக்கத்துல தெரியவில்லை வீட்டுக்கு வந்து என்ன செய்யறாங்க ஜம்மில் ஊனி ஜம்மில் ஊனி என்னை போத்துங்க போத்துங்க சொல்லி போலீர்ல விட விடத்து நடுங்கி என்ன செய்யறாங்க போர்த்தி படுத்துக் கொள்கிறார்கள் ஹரிஜான் ஆகி பதறுகிறார்கள் கணவருக்கு ஏற்பட்ட இந்த பயத்தை பார்த்த உடனே அவங்க ரொம்ப பதவி என்ன செய்யறாங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க உங்களுக்கு ஒண்ணு வராது லா யுசிகல் லாஹு அபதா அல்ல உங்களை ஒரு காலத்திலையும் உங்களை இழிவுபடுத்திட மாட்டான் ஏன் இழிவுபடுத்த மாட்டான்னு சொன்னா உங்கள்ட்ட உள்ள சில நற்பண்புகள் இருக்கு எடுத்து காட்டுறாங்க என்ன நற்பண்பு இருக்கிறது நீங்க வந்து தகமையில் கல்ல அடுத்தவங்களுக்காக வேண்டி சிரமத்தை நீங்க தாங்கிக்கிறீங்க அதே மாதிரி வந்து என்ன செய்றீங்க ஒரு தக்சிபுல் மகதூம இல்லாதவருக்கு நீங்க கொடுத்து உதவுகிறீர்கள் அது மாதிரி ஒரு தசிரூர் ரகம சொந்தங்கள் எல்லாம் அனுசரிச்சு வாழ்றீங்க உங்களை எப்படி கஷ்டம் வரேன் நீங்க சொந்தக்காரங்களை யாரையுமே கவனிக்காம விட்டது இல்லையே இந்த மாதிரி ரசூல் செல்ல சிறந்த பண்புகளை சொல்லி அல்ல அவங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லும் பொழுது ஒரு ஐந்தாறு விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க ஒன்றாக அனுசரித்து வாழ்ற காரணத்தினால ஒரு தப்பு ஒரு சங்கடம் தரமாட்டான் ஒரு கேடும் அல்ல உங்களுக்கு தரமாட்டான் இது நல்லதுக்கு தான் இருக்கும் என்று முதன் முதல்ல அவங்க ஆறுதல் சொல்றாங்க அப்ப நபி செல்ல உடைய நபியாக ஆவதற்கு முந்தி உள்ள அந்த குணாதிசயம் எப்படி இருந்தது என்றால் நம்ம சொந்தத்தை நம்ம கவனிக்கணும் அதுக்கு காசு போன வசதியா வேற இருந்தாங்களா வசதியா இருக்கிற ஆளுக்கு சொந்தத்தை புறக்கணிச்சிருவாங்க ஏழைதான் சொந்தக்காரி கவனிச்சு பார்த்தீர்களே ஆனால் வசதி உள்ளவனா சொந்தத்தை கண்டிப்பா கவனிக்கணும் ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னு சொன்னா ஏழைகள் தான் நடுத்தர வர்க்க மக்கள் தான் செய்வாங்க சொந்த பந்தங்களை கவனிப்பாங்களே தவிர வசதி உள்ளவன் வந்து நமக்கு இவன் மேட்ச் ஆக மாட்டான் நமக்கு இவன் தகுதியான ஆள் இல்லைன்னு நினைச்சுவாங்க சொந்த பந்தங்களை விரைத்து எரித்து விடுவார்கள் நபிகள் நாயகம் செலாழி செல்லம் அவர்கள் நல்ல வசதி வாய்ப்போட செல்வந்தராக நபியாக கூடிய நேரத்தில் படைத்தவர்களாக இருந்தார்கள் நீ வறுமையாக இருந்த உடனே நான் பணக்காரன் ஆகி இருக்கிறான் வகி வரக்கூடிய துவக்க காலத்தில எல்லாம் நபிகள் நாயகம் செல்ல அலை அவர்கள் பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கிறாங்க அந்த மாதிரி வசதி இருந்த நேரத்துல அவங்க எல்லாம் எந்த சொந்தக்காரரும் கஷ்டப்பட்டது கிடையாது யாருக்கு என்ன தேவை இருந்து அதெல்லாம் என்ன செய்வாங்க கொடுப்பாங்க சொந்த பந்தங்களை பற்றி அந்த அளவுக்கு கவனித்துக் கொண்டிருந்தார்கள் அதே மாதிரி வந்து அபு சுபியான் வந்து ஹெர்குலிஸ் மன்னர் விசாரிப்பாரு முகமதை பற்றி அவர் எப்படி உங்க ஊர்ல முகமது வந்திருக்காராமல அவர் என்ன செய்யறாரு சொல்லி இந்த சுற்றுப்பயணத்தில் வரும்பொழுது அபு சுபியான் அழைத்து வர சொல்லி ஹெர்குலிஸ் மன்னர் இருக்காரு இல்லையா அவர் விசாரிக்கிறாரு உங்களுக்கு என்னதான் சொல்றாரு அவரு அவர் அபு சுபியான் என்ன சொல்றாரு அல்லா வணங்க சொல்றாரு இருக்க சொல்றாரு எதிரிகள்ட்ட விசாரிக்கும் பொழுது கூட நபிகள் நாயகம் நற்பண்புகளை சொல்லும் பொழுது சொந்த பந்தங்களை அனுசரிக்கணும் என்பதை இருக்கிறாரு சொந்தக்காரங்களை அனுசரிப்பதை ஒரு மார்க்கத்தினுடைய போதனையாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று அபு சுபியான் சொன்னதை செய்யறோம் பார்க்கிறோம் அதே மாதிரி நபிகள் நாயகம் சரலாலை செல்வம் மக்காவில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவ்வளவு பேர் எதிரிகளா இருக்கிறாங்க அவங்கள வெட்டி புதைக்கிறதுக்கும் கொள்ளுவதற்கும் ஊரை விட்டு விரட்டுவதற்கும் அவங்களோட யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் கொண்டார்கள் அவங்கள தொல்லைப்படுத்துவதற்கு அத்தனை பேரும் தயாராக காத்து கொண்டிருக்கிறாங்க அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்படுகிறது மக்காவில் கட்டுமையான பஞ்சம் என்றால் அப்படி ஒரு பஞ்சம் பஞ்சத்துல என்ன செய்யணும் தெரியும் பலவிதமான சடங்கு சம்பிரதாய செஞ்சு பார்க்கிறார்கள் கடை என்ன பண்றாங்க அந்த மக்காவில் உள்ளவங்க எல்லாம் வந்து இவரு ஏதோ இவரு நம்ம இடைஞ்சல் பண்றது நடக்கிறோம் இவரை ஏத்துக்கிறாம இருக்கிறதுனால நமக்கு இப்படி சோதனைகள் வருதோ என்று அவங்களுக்கு பட்டு ரசூல் சல்லா செல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யறாங்க முகமது நீ சொந்த பந்தங்களும் அனுசரிக்கிறாள் தானே நாங்களும் உங்க சொந்தக்காரர்களுக்கு தானே நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோமே சொந்த பந்தங்கள் அனுசரிக்கிறதுக்கா நீ அல்லாட்ட எங்களுக்கா துவா செய்யக்கூடாதா உன்னுடைய இறைவன் கண்ணி பிரார்த்திக்க கூடாதா என்று கேட்கிறார்கள் நீங்க கொள்கை கட்டவன் ஆசமா போய் தொடங்கிறான்னு உங்க சொல்லல நீ கொள்கை கட்டவன் தான் அதுல டவுட் கிடையாது கஷ்டப்படுறேங்கிறியா சொந்தக்காரன் கஷ்டப்படுறேங்கிறியா நான் எல்லாட்ட கேட்பேன் துன்யாவுடைய விஷயத்த கேட்கலாம் சொர்க்கத்தை கொடுத்து தான் கேட்க இயலாது காசு இருக்க இணை சொர்க்கத்தை கொடு மன்னிப்பு கொடுன்னு கேட்க முடியாது ஆனா துன்யாவோட காசு கொடு பணத்தை கொடு நிம்மதியை கொடு சந்தோஷத்தை கொடுத்து கேட்கலாம் அப்ப ரிசூர் என்ன பண்றாங்க அந்த உறவினர்களை அனுசரிக்கிறீர்கள் கேட்ட உடனே அந்த உறவினர்களுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறாங்க அவ்வளவு பெரிய கொடியவர்கள் கஷ்டப்படுறார்கள் என்று சொன்ன நேரத்திலும் கூட அவங்க யார் அந்த கொடியவர்கள்னா எங்க மாமா மச்சா சின்னாப்பா பெரியாப்பா அந்த மாதிரி உறவு தானே எல்லாருமே அவர்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் அவங்களுடைய ரத்த பந்தங்களாக இருந்தார்கள் ரத்த பந்தங்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்ன உடனே அவங்க கொள்கையில எதிரிகளாக இருந்தும் கூட அல்ல அவருக்கு துவா செய்யத்தான் செஞ்சாங்களே தவிர என்ன செய்யல அதை மறுத்து விடவில்லை அப்ப நம்ம செய்ய வேண்டிய உதவிகள் கேட்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னா எவ்வளவு பெரிய எதிரிகளாக நம்ம நடந்து கொண்டாலும் சரி தனிப்பட்ட எதிரியா நடந்து கொண்டாலும் சரி கொள்கை ரீதியான எதிரிகள் நடந்து கொண்டாலும் சரி தேவையான வந்து விட்டார்களா நமக்கு ஏழுமா கொடுக்க முடியுமா இல்ல தந்திருக்கிறானா அந்த மாதிரி கொடுத்து என்ன செய்ய வேண்டியது உதவிகள் செய்து விட வேண்டியது அல்ல என்ன செய்யறான்னு கேட்டா ஒரு வசனத்தில் அருள்கிறான் இன்னமா வலிங்கி என்னுடைய பொறுப்பாளன் அல்லாஹூ அல்லாஹுதான் நல்லவர்கள் இருக்கிறாங்களே தான் எனக்கு பொறுப்பாளர்களை தவிர உங்களை எல்லாம் பொறுப்பாளி ஆக்கிக்கிற மாட்டேன் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா முகமது நீ சொல்லி கொடு உனக்கு மாமா மச்சான் சொந்தம் இருப்பாங்க அவன் எல்லாம் உனக்கு பொறுப்பாளிகளை அவனை நம்பிப்பிடாத உனக்கு பொறுப்பாளர் அல்லாவும் இருக்கிறாங்களா நல்ல மக்கள் இந்த நன்மக்களும் தான் உனக்கு பொறுப்பாளி என்ற வசனம் இறங்கின உடனே நான் பொறுப்பாளியாக உங்களை ஏத்துக்கொள்வேன் ஆனாலும் இன்னலி எனக்கு ரத்த பந்தம் அவர்களோடு இருக்கத்தான் செய்கிறது அபுல் பலாலிகா அந்த ஒரு இறக்கத்தை நான் அவர்கள் காட்டத்தான் செய்வேன் அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது அதாவது பொறுப்பாளராக ஏத்துக்கிட்டு அவங்கள கண்ணியப்படுத்தி அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு அவங்க சொல்றதை கேட்டு நடக்க அந்த விளையாட்டு வச்சுக்கிற மாட்டேன் அது மும்மீன்கள்ட்ட தான் கலந்துக்கிறேன் மும்மீன்களோட தான் ஆலோசனை நான் வைத்துக் கொள்வேன் ஆனால் இறக்கப்படணுமா சொந்தங்கிற வகையில் கஷ்டப்படுறியா அதற்கு செய்ய வேண்டிய வேலை நான் செய்வேன் இந்த ஆயத்தை இறங்கின உடனே இதையும் சொன்னார்கள் சுற்றுச்சூழலை செல்லும் இதையும் சொல்ற ஆயத்தையும் சொன்னாங்க இறக்கமும் காட்டுவேன் அதுல கொலை செய்ய மாட்டேன் நீ எனக்கு பொறுப்பாளன் கிடையாதுப்பா நீ வேற நான் வேறதான்ப்பா ஆனாலும் உனக்கு நான் செய்ய வேண்டியதை செய்வேன் கண்டிப்பா செய்வேன் என்று சொன்னார்கள் ஆரம்ப காலத்தில் தூக்கத்தில் பிரச்சாரம் பண்ணாங்கல்ல அந்த பிரச்சாரம் பண்ற காலத்தில் சொந்தக்காரங்களுக்கு சொல்லுண்ட உடனே கூட என்ன செஞ்சாங்க பாத்திமாவே என்னுடைய காசு பணத்தை கேளு சஃபியாவே என்னுடைய காசு பணத்தை கேளு தர்றேன் அல்லா இடத்துல எனக்கு ஒண்ணும் செய்ய முடியாது நீ என் கொள்கை ஏத்துக்கொள்ளாவிட்டா கூட பணம் வேணுமா காசு வேணுமா இதை உதவி வேணுமா வாங்கிட்டு போ அல்லா இடத்துல உனக்கு மின்னலாகி செய்யா அல்லா உங்களுக்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது தான் சொன்னார்கள் அப்ப சொந்தக்காரர்களுடைய சில விஷயங்கள் தப்பா இருந்தா கூட அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள் என்ன செய்யக்கூடாது குறை வைக்க கூடாது இது சம்பந்தமாக இன்னும் நிறைய விரிவான விஷயங்கள் இருக்கின்றன அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம் சகோதரர்களை அடுத்த மாதம் உங்களுக்கு பள்ளிக்கூடம் கல்லூரிகள்லாம் விடுமுறை வர்ற காரணத்தினால நம்முடைய ஜமாத்து சார்பாக எல்லா மாவட்டங்களிலும் இந்த கோடை காலத்தில் மாணவர்களுக்காக அவங்களுக்கு பத்து நாட்கள் நல்லொழுக்க பயிற்சி முகாம் வந்து பரவலாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அது நடக்கிறது அடுத்த மாதமாக இருந்தாலும் யார் பதிவு செய்து கொள்கிறார்களோ இப்போதிருந்தே மாவட்டத்தையும் கிளைகளையும் தொடர்பு கொண்டு யார் வந்து நாங்கள் வருகிறோம் என்று பதிவு செய்து கொள்கிறார்களோ அவங்களுக்கு தான் அதில் இடம் தருவார்கள் அதனால் உங்களுடைய மாணவர்கள் உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி கல்லூரியில் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி நீங்கள் உங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் கிளைகளை தொடர்பு கொண்டு எங்க பிள்ளைய வந்து படிக்க வைக்கணும் அதுக்கு நாங்க என்ன பார்மாலிட்டி என்ன எந்தெந்த இடத்துல நடக்கிறது பெரும்பாலும் அநேகமான மாவட்டங்களில் ஏற்பாடு பண்ணிருக்கோம் முதல்ல ஒரு இடத்துல வச்சோம் சென்னையில மாத்திரம் அழைத்து வச்சு நடத்தும் சிரமமா இருக்கு சொன்ன காரணத்தினால சென்ற வருடத்திலிருந்து எல்லா மாவட்டங்களும் நடத்துறோம் எல்லா மாவட்டங்களில் சில மாவட்டங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் கூட நடத்தப்படுகிறது சில மாவட்டங்களில் ஒரு இடத்திலாவது நடத்தப்படுகிறது அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை அடுத்த மாதம் நடத்துவதற்காக அதற்கான திட்டங்களை வகுத்து உங்களுக்கு பாடத்திட்டங்கள்லாம் உண்டாக்கி பத்து நாட்கள் அவங்களுக்கு தேவையான தொழுகிற முறை வைக்கிற சட்டம் கொள்கை விஷயம் அது பலவிதமான ஒரு பயிற்சிகளும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா வீணாக்கிடுவாங்க பள்ளிக்கூடத்தில் மார்க்கமெல்லாம் கிடைக்காது நம்முடைய கண்ட்ரோல் ஒரு பத்து நாளைக்காவது வருஷ வருஷம் விட்டு எடுத்தா தான் கொஞ்சம் மார்க்கத்தில் அவங்க பற்று உள்ளவர்களாக நம்முடைய பிள்ளைகள் வருவாங்க ஆம்பளை பிள்ளைகளுக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கும் தனித்தனியாக அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கிறோம் அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள் தாமதம் இல்லாமல் கிளை நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களுடைய பகுதி எந்தெந்த பகுதியில் எங்கெங்கே சென்றிருக்கிறது எந்த சென்றில் நீங்கள் படிக்க விரும்புகிறீர்கள் என்பதை எல்லாம் பதிவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டு நிறைவு செய்கிறேன்